அந்த மலைக்கோட்டையில ராத்திரி நேரம் ஒரு மாதிரி அசாதாரணமான அமைதி. தூரத்துல எங்கேயோ மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு. ஆனா காத்துல அந்த ஈரம் இன்னும் இருக்கு. மடத்தோட பெரிய ஹால்ல ஒரு சின்ன தீ எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல மிர்தாத் ரொம்ப மௌனமா உட்கார்ந்திருக்காரு.
ம் ஆமா, அவரை சுத்தி இந்த எட்டு துறவிகளும் என்ன சொல்றது, மூச்ச கூட அடக்கிட்டு காத்திருக்காங்க.
நாம இன்னைக்கு மிர்தாத் புத்தகத்தோட ஐந்தாவது அத்தியாயத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போகலான்னு இருக்கோம். அதாவது கடவுளோட சொல்லுக்கும் மனுஷனோட சொல்லுக்கும் என்ன ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்குன்னு மிர்தாத் விளக்குறத கொஞ்சம் பார்க்கலாம்.
சரி.
இது ஏதோ தத்துவ மாதிரி இல்லாம நம்ம டெய்லி லைஃப்ல நாம பேசுற வார்த்தைகள் எப்படி நம்மள நம்ம உலகத்தை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்க ஒரு முயற்சி.
நிச்சயமா இந்த அத்தியாயத்தோட நோக்கமே அதுதான் சொல்லலாம். மிர்தாத் பார்வையில வார்த்தைங்கிறது வெறும் சத்தம் இல்ல. அது வந்து ஒன்னு உருவாக்க முடியும், இல்லைன்னா சிதைக்க முடியும்.
ஓ, அப்படியா? ஆமா. உண்மையான புரிதலுக்கும் அந்த அமைதிக்கும் உள்ள ஆழமான தொடர்பை நீங்க உணர்றதுக்கு இந்த உரையாடல் ஒரு தூண்டுதலா இருக்கும். பாருங்க, மிர்தாத் பேச ஆரம்பிக்கிறதே அது வெறும் குரல் மாதிரி இல்ல, ஒரு அலை மாதிரி மெதுவா எழுந்து வருது.
அவர் ஆரம்பிக்கிறதே ஒரு வித்தியாசமான உருவகத்தோட தான் இல்லையா? உலை, அதுதான் கடவுளின் சொல் அப்படின்னு சொல்றாரு. உலை எதுக்கு? எதுக்கு இந்த உருவகம்? எருப்பு உலை, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ம் யோசிக்க வைக்கிற உருவகம் தான். ஏன்னா உலை என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்க. அதுல போடுற எல்லாத்தையும், இரும்பா இருக்கட்டும் தங்கமா இருக்கட்டும், அதோட தனித்தன்மை அதெல்லாம் போய் உருக்கி ஒன்னாக்கிடும் இல்லையா?
ஆமா ஆமா, அது மாதிரி தான் கடவுளோட சொல்லும். அது வந்து இது நல்லது, அது கெட்டது, இது உயர்ந்தது, அது தாழ்ந்ததுன்னு பிரிச்சு பார்க்காது. எல்லாத்தையும் தன்னோட அரவணைப்புல அப்படியே உருக்கி ஒன்னா கலந்துரும்.
அப்போ இது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு ஒரு செயல் மாதிரி, ஒரு சக்தி.
கரெக்ட், அதுதான் விஷயம். மிர்தாத் சொல்ற மாதிரி கடவுளோட சொல்லுக்குள்ள புரிதலின் ஆத்மா இருக்கு. அதுக்கு வந்து தன்னையும் இந்த உலகத்தையும் வேற வேறையா பார்க்க தெரியாது.
ஓஹோ.
அப்படி பார்க்க ஆரம்பிச்சுட்டா ஒரு பகுதிய வேண்டான்னு சொல்றது முழு உலகத்தையும் வேண்டான்னு சொல்ற மாதிரி. அப்புறம் முழுசையும் மறுக்கிறது தன்னைத்தானே மறுக்கிற மாதிரி ஆயிடும். அதனால இது ஒரு ம் தூய்மைப்படுத்துற சக்தி. எல்லாத்தையும் உள்ள இழுத்து கரைச்சு ஒண்ணாக்குற ஒரு பெரிய நெருப்பு. இது வெறும் கம்யூனிகேஷன் இல்ல, இது கிரியேஷன், படைப்பு.
ஓகே, இது புரியுது. கடவுளோட சொல் ஒரு உலை மாதிரி எல்லாத்தையும் ஒன்னாக்குது. ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மனுஷனோட சொல்ல தொட்டில் அப்படின்னு சொல்றாரு மிர்தாத். இதுதான் கொஞ்சம் என்ன சொல்றது, குழப்பமா இருக்கு.
ம் தொட்டில்னா குழந்தைய பத்திரமா சேஃபா வைக்கிற இடம் தானே. ஆனா மிர்தாத் இத அடைப்பதற்கும் பிடிப்பதற்குமான ஒரு கருவின்னு சொல்றாரு. இதுலதான் மனுஷன் நண்பனையும் பகைவனையும் உருவாக்குறான்னு சொல்றாரு.
இது எப்படி? இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா நம்ம பொதுவா தொட்டில பாதுகாப்புன்னு தான் பாக்குறோம். ஆனா மிர்தாத் பார்வையில அது வந்து எல்லைகளை உருவாக்குது, ஒரு வரையறைக்குள்ள அடைக்குது. இப்ப பாருங்க, மனுஷனோட மொழி, அவனோட வார்த்தைகள் என்ன பண்ணுது?
சொல்லுங்க.
அனுபவத்தை, அந்த உண்மைய சில எல்லைகளுக்குள்ள கொண்டு வந்து சிறைப்படுத்துது. நல்லவன், கெட்டவன், நண்பன், பகைவன், என் மதம், உன் மதம், இது எல்லாமே நாம வார்த்தைகளால கட்டுற சுவர்கள் தானே?
ஆமா, ஒரு மாதிரி சுவர்கள் மாதிரி தான்.
ஒரு விதத்துல பார்த்தா நம்ம சோஷியல் மீடியா ஃபீடு கூட ஒரு மாதிரி தொட்டில் தான் இல்லையா? நமக்கு புடிச்சத மட்டும் காட்டி மத்தத மறைச்சு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நம்மள வைக்குதில்ல.
ஆமாமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த நண்பன் பகைவன் பாகுபாடு கூட அது எவ்வளோ டெம்பரவரி. நேத்து ரொம்ப க்ளோஸா இருந்தவன் இன்னைக்கு எதிரி மாதிரி தெரியலாம். இன்னைக்கு சண்டை போட்டவன் நாளைக்கு ஃப்ரெண்ட் ஆஃப்லாம். இது ஏன் இப்படி?
மிர்தாத் இதுக்கு என்ன பதில் சொல்றார்னா, ஏன்னா மனுஷனுக்குள்ள புரிதலின் தீ இல்ல, அந்த உள் ஒளி, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. அதனால அவனோட வார்த்தைகள் வெறும் வெளி அடையாளங்களை, வெளி தோற்றங்களை மட்டும் பிடிச்சுக்குது.
சரி.
அந்த அடையாளங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அதனால அவனோட உறவுகளும் கருத்துக்களும் மாறிக்கிட்டே இருக்கு. அவனோட சொற்கள் வெறும் மனசோட விளையாட்டு, அது யதார்த்தத்தை உருவாக்கல. யதார்த்தத்தை பத்தின அவனோட குறுகிய பார்வை, அவனோட விருப்பு வெறுப்பு அதத்தான் காட்டுது.
அப்போ மனுஷன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவனோட அந்த தனிப்பட்ட நான்ல இருந்து வருதுன்னு மிர்தாத் சொல்றார்.
ஆமா,
இந்த நான் தான் பிரிவினைக்கு காரணம். ஆனா கடவுளோட நான் ஒன்னாக்குது. இந்த ரெண்டு நானுக்கும் என்ன வித்தியாசம்? இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இதுதான் இதுதான் இந்த அத்தியாயத்தோட மையமான புள்ளி. மனுஷனோட நான் அப்படிங்கிறது அவனோட அகங்காரம், ஈகோ. அதாவது அவனோட தனிப்பட்ட உடல், அவனோட எண்ணங்கள், அவனோட மெமரிஸ், அவனோட ஆசைகள், பயங்கள், இதோட ஒரு தொகுப்பு.
சரி.
இந்த நான் எப்போதுமே தன்னை மத்த விஷயங்கள்ல இருந்து பிரிச்சு தான் பார்க்கும். நான் வேற, நீ வேற, அது வேற. இந்த நான்ல இருந்து வர்ற வார்த்தைகள் இயல்பாவே பிரிவினைய தான் உருவாக்கும். ஜட்ஜ் பண்ணும், கோடு போடும், இது என்னோடது, இது உன்னோடதுன்னு பிரிக்கும்.
புரியுது புரியுது. அப்போ கடவுளோட நான்
கடவுளோட நான் அல்லது மிர்தாத் சொல்ற அந்த பிரபஞ்ச உணர்வோட நான் அப்படிங்கறது அப்படி இல்ல. அது நான் இருக்கிறேன், ஐ ஆம்ங்கிற ஒரு முழுமையான எல்லையே இல்லாத ஒரு இருப்பு. அதுல பிரிவினைக்கே இடம் இல்ல. அதுக்குள்ள எல்லாமே அடக்கம்.
ஆஹா.
அந்த நிலையிலிருந்து வர்ற சொல், அதாவது கடவுளோட சொல், எல்லாத்தையும் தன்னுள் ஒன்னாக்குது. அது நான்னு சொன்னா கூட அது ஒரு தனிப்பட்ட ஆளை குறிக்காது, அது முழு பிரபஞ்சத்தையும் குறிக்கும்.
அப்படியானால் நாம பேசுற பெரும்பாலான வார்த்தைகள் உண்மையில உண்மையை மறைக்குதா? கொஞ்சம் கஷ்டமா இருக்குது கேட்க.
ஆமா, பல சமயங்கள்ல அப்படிதான் நடக்குது. இப்ப பாருங்க, நாம ஒரு அழகான சன்ரைஸ பாக்குறோம். அத அப்படியே அனுபவிக்கிறத விட்டுட்டு டக்குன்னு போட்டோ எடுக்கிறோம், அதுக்கு கேப்ஷன் போடுறோம், ஷேர் பண்றோம்.
உண்மைதான்.
அந்த நேரடி அனுபவத்தை நம்ம வார்த்தைகள், நம்ம விளக்கங்கள் ஒரு ஸ்கிரீன் போட்டு மலைச்சிடுது இல்லையா? மிர்தாத்தா தான் சொல்றார், உள்ளுக்குள்ள அந்த அமைதியும் அந்த புரிதலின் தீயும் இல்லாம நாம பேசுற வார்த்தைகள் உண்மைய மறைக்கிற திரையா மாறிடும் ஆபாயம் இருக்கு.
கடவுளோட சொல் யதார்த்தத்தை, அனுபவத்தை நேரடியா உருவாக்குது. மனுஷனோட சொல் அந்த அனுபவத்தை விவரிக்க முயற்சி பண்ணுது, விளக்குது, சில சமயம் தப்பாவும் காட்டுது. ஒரு பழத்தை சாப்பிடுறதுக்கும் அந்த பழத்தை பத்தி ஒரு ஆர்டிக்கிள் படிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி தான் இது. அனுபவம் நேரடியானது, விளக்கம் ஒரு படி தள்ளி நிக்கிறது.
இந்த வேறுபாட்டை நாம சரியா புரிஞ்சிக்காததால நாம நம்மள சுத்தி வேலிகள் கட்டிக்கிறோம்னு மிர்தாத் வார்ன் பண்றார். இந்த வேலிகள் நம்மள பாதுகாக்கும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா உண்மையில அது நம்மள பிரிக்குது. அவர் சொல்ற ஒரு வரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. வேலிக்குள்ள நின்னு உங்களை நீங்களே பார்க்கும்போது எதிரே நிற்கிறது மரணம்தான். வேலியே மரணத்தோட முகம்தான். இது இது ரொம்ப தீவிரமான எச்சரிக்கையா தெரியுதே.
ஆமா, இது அகங்காரம் உருவாக்குற பிரிவினையோட உச்சகட்ட விளைவை காட்டுது. நான் என்னோடதுங்கிற அந்த சின்ன வட்டத்துக்குள்ள நாம சுருங்கும்போது வாழ்க்கையோட அந்த முழுமையில இருந்து நம்ம கட் ஆயிடுறோம். அந்த டிஸ்கனெக்ஷன் தான் ஒரு வகையில மரணம்.
ம்
ஆனா இந்த மாதிரி ஆழமான கருத்துக்களை எல்லாராலையும் உடனே ஏத்துக்க முடியலங்கிறதையும் அந்த புத்தகத்துல பார்க்க முடியுது. சமாதம்னு ஒரு துறவி இருக்காரு.
ம் ஆமா, அவரை பத்தி வருது.
அவர் இத கேட்டுட்டு கொஞ்சம் கிண்டலா, ஒரு குப்பை கூட்டுற விளக்கு மாத்துல இவ்ளோ ஞானமா அப்படின்னு கேக்குறாரு.
அதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் ரொம்ப ஷார்ப். முட்டாள்களுக்கு ஞானமே மூடத்தனமா தான் தெரியும். உடனே சம்மதம், உன் வார்த்தைகள் ரொம்ப கடினமா இருக்குன்னு சொல்றார். அதுக்கு மிர்தாத், என் வார்த்தைகள் ரொம்ப சிம்பிள், உன் காது தான் அதை கேட்க கடினமா இருக்குன்னு சொல்றார்.
ஆமா,
ஆக விஷயம் சொல்ற வார்த்தையில இல்ல, கேட்கிற மனசுல தான் இருக்குன்னு தெளிவா புரியுது.
மிகச்சரியா புடிச்சிங்க. இங்கதான் அந்த புரிதல் எவ்ளோ முக்கியம்னு மறுபடியும் தெரிய வருது. மிர்தாத் கேக்குறது வெறும் நாலேஜ் இல்ல, அது ஒரு உள்நிலை மாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதனாலதான் அவர் சொல்றார், நீங்க கடவுள்கிட்ட பிரேயர் பண்ணணும்னு நினைச்சா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கேளுங்க, புரிதல.
புரிதல மட்டும்.
ஆமா, மத்ததெல்லாம் செல்வம், புகழ், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாமே அந்த புரிதலுக்குள்ள அடங்கிடும். மத்ததெல்லாம் இதோட சைடு எஃபெக்ட்ஸா வரலாம், ஆனா அது மட்டுமே குறிக்கோளா இருக்க முடியாது.
மறுபடியும் அந்த தொட்டில் உலை கம்பாரிசனுக்கு வர்றாரு. தொட்டில்ல கிடக்கிறவங்க என் தோழர்கள் இல்ல. தொட்டில் பாதுகாப்பு தர்ற மாதிரி தெரியலாம், ஆனா அது ஒரு சிறை.
ஆமா
கடவுளோட சொல் வாழ்க்கை அது ஒரு தீ உலை. எல்லாத்தையும் ஒன்னா கலக்கிற சக்தி அதுக்கு உண்டு. அந்த சேஃப்டிங்கிறது ஒரு இல்யூஷன். உண்மையான வாழ்க்கைங்கிறது அந்த உலையில பயப்படாம குதிச்சு கரைஞ்சு ஒன்னாகிறது தான் சொல்றார்.
ஆமா, அந்த உருகி கரைஞ்சு போறது அது எப்படி நடக்கும்? நாம எப்படி அந்த நிலையை அடையிறது? இதுக்கு அடுத்த உருவகத்துக்கு போறாரு மிர்தாத். இது மனுஷனுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த பிரிக்க முடியாத பாண்டிங்க வளர்க்குது.
கடல் மேகம் உருவகம். இது ரொம்ப அழகா இருக்குல்ல? நீங்க கடல், நான் மேகம். மேகம் தன்னோட நீரை கடலுக்கு கொடுக்காம மேகமாவே இருக்க முடியாது. தன்னை கரைச்சு கடலாக மாறாத வரைக்கும் அது உண்மையா வாழல.
ஆமா,
மேகம் கடல்ல இருந்து தான் உருவாகுது, திரும்பவும் கடலுக்கே போகணும். அதே மாதிரி நாமளும் அந்த பிரபஞ்ச பெருங்கடல்ல இருந்து வந்தவங்க, திரும்பவும் அதுல கரையிற வரைக்கும் நம்மளோட உண்மையான நேச்சரை நாம உணர முடியாதுன்னு சொல்றார்.
இங்கதான் மிர்தாத்தோட மிக ஆழமான, கிட்டத்தட்ட ஒரு கவிதை மாதிரி ஒரு வரி வருது. தன்னை கரைத்து காணாமல் போவது அதுதான் காண்கிறது நொச்சம்.
இது கொஞ்சம் கான்ட்ரடிக்டரியா தெரியுதுல்ல?
ஆமா.
நாம எதையாவது பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னா நாம தெளிவா இருக்கணும், நம்ம புத்தி ஷார்ப்பா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா மிர்தாத் என்ன சொல்றார்? அந்த தனிப்பட்ட நான்கிற எண்ணம் கரையும் போதுதான் உண்மையான பார்வை, உண்மையான ஞானம் கிடைக்கும்னு சொல்றார்.
இது இது எப்படி சாத்தியம்? தன்னை கரைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? தற்கொலை மாதிரி இருக்கே.
இல்ல இல்ல அப்படி இல்ல. தன்னை கரைக்கிறதுன்னா உடம்ப அழிக்கிறது இல்ல, அகங்காரத்தை அழிக்கிறது. நான், என்னோடது, எனக்கு வேணும், எனக்கு வேண்டாம்ங்கிற அந்த எண்ணங்கள், அந்த பவுண்டரிஸ் எல்லாம் மறையிற ஒரு நிலை.
ஓ, சரி சரி. அண்டு
புரிதல் வரும்போது உங்க இதயம் பூஜ்யமாகும்னு மிர்தாத் சொல்றார். அதாவது உங்க இதயம் தேவையில்லாத எண்ணங்களால, ஆசைகளால, பயங்களால நிரம்பி வழியாம ஒரு காலியான இடமா மாறும். அந்த வெற்றிடத்துல தான் கடவுளோட முழுமை, அந்த எல்லையற்ற தன்மை வந்து தங்க முடியும். ஒரு கப்ல ஏற்கனவே டீ இருந்தா அதுல எப்படி காஃபியை ஊத்த முடியும்? அந்த மாதிரி.
சரி, இதயம் பூஜ்ஜியமாகுது, எம்டி ஆகுது. அப்போ அந்த நிலையில நானுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா நாம பேசும்போது நானுன்னு சொல்லாம இருக்க முடியாதே.
மிர்தாத்தே அதுக்கு விளக்கம் தர்றார். அப்ப நீங்க நான்னு சொல்லுவீங்க, ஆனா அந்த நான் இனிமே உங்களுக்கு தனிப்பட்ட சந்தோஷத்தையோ துக்கத்தையும் கொடுக்காது.
கொடுக்காதா?
ஆமா, ஏன்னா நீங்க தான் கரைஞ்சு போயிட்டீங்களே. அந்த நான் இனிமே உங்களோட சின்ன குறுகிய அகங்காரத்தை குறிக்காது. அது அந்த பிரபஞ்ச உணர்வோட ஒன்னாகி போன ஒரு இருப்போட வெளிப்பாடா இருக்கும். அங்கே தனிப்பட்ட லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம்னு எதுவும் பெருசா பாதிக்காது. ஏன்னா நீங்கன்னு ஒரு தனி ஆள் அங்க இல்ல. நீங்க அந்த பெரிய கடலோட ஒரு அலை மாதிரி ஆயிடுவீங்க.
வாவ், இது நிஜமாவே ரொம்ப ஆழமான சிந்தனை. அப்போ இந்த அத்தியாயத்தோட மொத்த சாராம்சத்தை சுருக்கமா சொல்லணும்னா, கடவுளோட சொல் அது ஒரு உலை, அது உருக்குது, ஒண்ணாக்குது, அதுக்குள்ள புரிதலின் ஆத்மா இருக்கு. ஆனா மனுஷனோட சொல் அது ஒரு தொட்டில், அது பிரிக்குது, எல்லைக்கோடு போடுது, அது ஈகோவால வழி நடத்தப்படுது. பல சமயம் அது உண்மையை மறைக்கிற ஒரு திரைச்சீலியா கூட மாறிடுது. சரிதானே?
மிக சரியா தொகுத்திருக்கீங்க. இதுதான் அந்த அடிப்படை வேறுபாடு. கடைசியில மிர்தாத் மறுபடியும் மௌனத்துல மூழ்கிறார். அந்த மௌனத்துல அந்த சின்ன தீ கொஞ்சம் கொஞ்சமா சுருங்குது, வெளியில மழையும் நிக்குது.
ம்.
அங்க இருக்கிற துறவிகள் ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன தீப்பொறி, அந்த உலையோட ஒரு சின்ன துண்டு பத்திக்கிறத உணர்றாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மை புரிய ஆரம்பிக்குது. கடவுளோட சொல்லுங்கிறது எல்லா இடத்துலயும் எப்பவுமே இருக்கு.
எப்பவுமே இருக்கா?
ஆமா, மனுஷனோட சொல் தான் அதை மறைக்கிற திரை. அந்த திரைய இப்ப மிர்தாத் தன்னோட வார்த்தைகளாலையும் தன்னோட மௌனத்தாலையும் கிழிச்சிட்டாருன்னு அவங்க உணர்றாங்க.
இது நிஜமாவே நம்மளை யோசிக்க வைக்குது. மிர்தாத் கிழிச்ச அந்த திரை அகங்காரத்தோட திரை, வார்த்தைகளோட திரை. அதுக்கு பின்னாடி நீங்க எதை பாக்குறீங்க? கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பேசுற, கேக்குற, படிக்கிற வார்த்தைகள்ல எதெல்லாம் உங்களை ஒரு உலை மாதிரி ஒன்னாக்குது, எது உங்களை ஒரு தொட்டில் மாதிரி பிரிச்சு ஒரு மாதிரி சிறைப்படுத்துது?
ம்.
இந்த புரிதல், கடவுளோட சொல்லுக்கும் மனுஷனோட சொல்லுக்கும் உள்ள இந்த வித்தியாசம் உங்க பேச்சையும் உங்க வாழ்க்கையும் இனிமே எப்படி மாத்தலாம்? இது இது உங்களுக்கான ஒரு சிந்தனை. நீங்க என்ன நினைக்கிறீங்க?